F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச வம்சி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் உங்களுடைய பார்வையில்.
வணக்கம் சதீஷ். ஆலந்தூர் தொகுதி, அதாவது ஒரு காலத்தில் இந்த வந்து பரங்கிமலை தொகுதி, இந்த தொகுதி பேரு. இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதன் முதல்ல வெற்றி பெற்ற சட்டமன்றத்துக்கு தேர்வு வெற்றி பெற்ற தொகுதி இது. அறுபத்தி ஏழு தேர்தலில் எம்ஜிஆர் வெற்றி பெற்ற தொகுதி தான் இந்த ஆலந்தூர். அன்றை அன்றைக்கு இந்த தொகுதி பேர் பரங்கிமலை.
ம்.
ஏன் வந்து இந்த தொகுதியை அவர் தேர்ந்தெடுத்தாருன்னா, அவருடைய ராமாபுரம் வீடுன்றது இந்த தொகுதிக்கு உட்பட்டதா இருக்கு.
ம்.
நம்ம அந்த டிஎல்எஃப் ஐடி பார்க்கெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல தான் இப்போ ராமபுரம் வீடு, ஆஹ் ராமபுரம் கார்டன்ஸாக தான்.
ஆமா.
ஸோ அதனால இந்த பரங்கிமலை தொகுதியில தே தேர்ந்தெடுத்தார் அவர். அறுபத்தி ஏழு தேர்தல் எழுபத்தி ஒன்று தேர்தலும் அவர் வெற்றி பெற்றார். அப்புறம் எழுபத்தொன்னு பிறகு அந்த டைனாமிக்ஸ், அதிமுகவுடைய டைனாமிக்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ன்றதால அவர் தென் மாவட்டங்கள்லேருந்து கண்டஸ்ட் பண்ணாரு. ஆஹ் அதற்கு பிறகு அப்பவும் சரி, இப்ப ஆலந்தூர் தொகுதியிலிருந்து அதிமுகவை இருபத்தி ஏழு எண்ப எண்பது ரெண்டு தேர்தல் வெற்றி பெற வச்சார். திமுக வந்து முதல் முறையா எண்பத்தி நான்கு தேர்தலில் அப்ரஹாம் என்ற கேண்டிடேட்டை வச்சு ஜெயிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சி சண்முகம்ன்ற ஒரு கேண்டிடேட் வந்து ஜெயிக்கிறாங்க. எண்பத்தொன்பதுக்கு அப்புறம் திமுக அதிமுகன்றது மாறி மாறி வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக தான் இந்த ஆலந்தூர் தொகுதி இருந்தது. இதுல வந்து அதிமுக சொன்ன மாதிரி சென்னை வள சென்னையில வளரணும், கொஞ்சம் கட்டமைப்பு பலப்படுத்தணும்னு நினைக்கும் போது அதிமுக ஒரு முக்கிய தளபதிகளாக அமைஞ்ச அமைஞ்சது வந்து இப்போ சென்னையில யாருன்னா வளர்மதி அவர்கள்.
ம்.
அவங்க தான் இங்க இந்த அதிமுக சார்பாக இந்த தொகுதியில் இருந்து வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயி ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவங்க வந்து ஆயிரம் விளக்குல ஷிஃப்ட் ஜெயிக்கிறாங்க. இந்த தொகுதி வந்து அப்போ கூட இவங்க கூட்டணி கட்சிக்கு கொடுத்த ஜெயி ஜெயிக்கிறாங்க இந்த தொகுதியை. ஆஹ் கூட்டணி கட்சியிலிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிக்கிறாங்க. அவர் அந்த இடைத்தேர்தலை கூட வெற்றி பெற்று ஜெயிக்கிறார். இதே காலகட்டத்தில் தான் திமுகவிலும் சரி தாமோ அன்பரசன் இங்க நல்ல ஸ்ட்ராங் வளர்றாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் டைம் அவர் எம்எல்ஏ அங்கே ஜெயிக்கிறார். சி சண்முகம் மறைவுக்கு பிறகு அவர் தாமோ அன்பரசன் இந்த தொகுதியில ஒரு ஒரு ஸ்ட்ரெங்த் ஸ்ட்ரெங்தன் ஆகிறாரு.
ம்.
அவர் ரெண்டாயிரத்தி ஆறு பதினாறு இருபத்தொன்னு அப்படின்னு திமுக வெற்றி, திமுக ஒரு கம்பேக் கொடுத்த தேர்தல்கள்லாம் தாமோ அன்பரசன் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட அவர் போட்டிட்டு அந்த அலைய அந்த அதிமுக தேமுதிக கூட்டணி கொடுத்த வருஷோட ஒரு அந்த கூட்டணியோட அரித்மெட்டிக் தாக்கு பிடிக்க முடியாம தான் பதினொன்னுல தோத்தார்.
ம்.
அப்புறம் ஆறுக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்காரு. திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவர் கம்ஃபர்டபுளாக இருக்காரு. நீங்க திமுக ஓட்டிங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முன்னாடி ஒரு லட்சம் ஓட்டு கம்மியா இருக்கும்போது பதினாறுக்கு அப்புறம் அவங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு ஒரு பெரிய அரௌண்ட் அந்த ரேஞ்ச் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு ஓட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்று ஒரு லட்சத்தி ப பதினஞ்சாயிரம் ஓட்டு மேலே. அதிமுகவுக்கு வந்து அவங்களும் அதே ஓட்டு மெயின்டைன் பண்றாங்க. பட் ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த யங் ஓட்டர்ஸ் எல்லாம் அதிமுகவுக்குள்ள வரமாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இதே ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா பிளஸ் வளர்மதி காம்பினேஷன், க திமுக பிளஸ் தாமோ அன்பரசன்றது ஒரு ஒரு டஃப் ஃபைட்டாக இந்த தொகுதியில் இருந்திருக்கும்.
ம்.
பட் ஜெயலலிதா ம மறைவு மறைவுக்கு பிறகு அந்த ஒரு வளர் வளர்மதியால இந்த எடப்பாடி தலைமையில் இங்கு ஜெ வெற்றி வெற்றி பெற முடியல. இப்போ நீங்கள் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் பார்லிமெண்ட் உள்ள ஒரு தொகுதி இது. இந்த தொகுதியில வந்து திமுக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கொஞ்சம் கம்பேர்ட் டு அதர் ரீசன் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மெயின்டைன் பண்றாங்க. அதிமுக பதினேழு பர்சன்ட், தேசிய ஜனநாயக கூட்டு கூட்டணியிலிருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து பதினெட்டு பர்சன்ட் நிற்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் ஒன்பது பர்சன்ட். இப்போ நீங்க இதே தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஒருவேளை தாமரை கண்டஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, பிஜேபி கண்டஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு இருபது பர்சன்ட் மேலேயே அவங்க எடுத்திருப்பாங்க. நான் பிஜேபின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் இதுல இதுல வந்து தாமோ அன்பரசன் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காருன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா அவருக்கு எதிராக தரப்புல வந்து இப்ப பலமான ஆட்கள்ல அந்த எது எதிரணி வாக்குகள் வந்து கொஞ்சம் பிரிஞ்சுதான் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தாமோ அன்பரசன் ஜெயிக்கும் போதே ஐம்பது பர்சன்ட் ஓட்டு கம்மியாக ஜெயிச்சார்.
ம்.
காரணம் வந்து இந்த தொகுதி கொஞ்சம் பெரிய தொகுதி, கொஞ்சம் படித்த ஓட்டர் ஓட்டர்ஸும் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆர்கனைசேஷன் பேஸ்டாக போகும், ஒரு மாஸ் ஓட்டிங் எக்ஸ்பெக்ட் பண்ண பண்ண வேண்டிய சூழல் தான் இருக்கு. ஆனாலும் இங்கே திமுக வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோல்வி அடைய தேர்தல் கூட பார்த்தீங்கன்னா நீங்க இந்த காங்கிரஸ் வேட்பாளர் காயத்ரி தேவின்றவங்க அவங்க இப்போ பிஜேபி நிற்கிறாங்க. இவங்க வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்து தோக்குறாங்க. ஸோ ஓரளவுக்கு திமுக ஸ்ட்ரக்சர் வைஸ் இங்கே நல்லா இருக்கு. ப்ளஸ் தாமோ அன்பரசன் ஒரு மாவட்ட செயலாளர், மா திமுக மாவட்ட செயலாளர் அமைச்சர் போட்டியிடும் தொகுதியெல்லாம் அவங்க ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கும். இந்த தொகுதியில் நாம் தமிழர் உடைய குரோத்ன்றது எப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கொஞ்சம் நல்லா ஓட்டு எடுத்திருக்காங்க இந்த தொகுதியில. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ஓட்டு கிட்ட எடுக்கும்போது அவங்க ஸ்டேட் ஆவரேஜில் அதிகம். பத்தொம்போதுலே பத்தாயிரம் ஓட்டு தாண்டிட்டாங்க. அப்புறம் இருபத்தொன்னு இருபத்தி நாலுல கன்சிஸ்டண்டாக பதினஞ்சாயிரம் ஓட்டு மேலே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க நாம் தமிழர். இதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ ஸோ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா சட் இது வந்து சட்டமன்றம் டு நாடாளுமன்ற தேர்தலே பெரிய ஜம்ப். ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் எடுத்தவங்க ஒரேடியா நைன் பர்சன்ட் எடுத்தாங்க. அப்படின்னா இந்த ம மக்கள் நீதி மய்யம் ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் கொஞ்சம் ஸ்மால் செக்ஷன் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் ஸ்மால் செக்ஷன் என்டிஏ கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ஸோ இதனால தான் சீமானுக்கு ஒரு நைன் பர்சன்ட் ஜம்ப் இருக்கு. இங்க வந்து விஜய்க்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கொஞ்சம் கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் போட்டு ஒர்க் அவுட் பண்ணா விஜய் கொஞ்சம் சிரமமா இருக்கும். நாம் தமிழர் ஓட்டை கொஞ்சம் விஜய் குறைக்கலாம். பட் அதை தாண்டி இவர் விஜய் நாலாவது இடம் தான் வருவார் நினைக்கிறேன் இங்க. அவர் கேண்டி கேண்டிடேட் எந்த கேண்டிடேட்னு தெரியல. பட் பாஜக வந்து அந்த கெமிஸ்ட்ரியில மீண்டும் அந்த ஓட்டை ஃபுல்லா எடுப்பாங்களான்றது அந்த எனக்கு ச- சந்தேகம் தான் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இந்த தொகுதியில நல்லதா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்தோ அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு தாண்ட மாட்டாங்க. அவங்க come around forty five percent ஓட்டு எடுத்து தமிழ் பர்சன்ட் கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கு.
மத்த கட்சிகள் வந்து கொஞ்சம் பலமா இருக்கிறதா எந்த கட்சிகளை பாக்குறீங்க இந்த தொகுதியில?
இல்ல, இதுல வந்து திமுக சார்பா தாமோ அன்பரசன் கண்டெஸ்ட் பண்ணுவாரு.
ம்.
அஹ் அவருக்கு எதிராக வளர்மதி மறுபடியும் இந்த சு- தொகுதியில் நிற்பாங்களான்றது சந்தேகம் தான் எனக்கு.
ம்.
மேபி அவங்க வந்து பாஜக பாஜக காயத்ரி தேவின்றவங்க கொஞ்சம் நல்ல ஒரு ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய பர்சன் தான் அவங்க. ஒரு நல்ல நெட்வொர்க் இல்லை இருக்கு காயத்ரி தேவி. ஸோ ஒருவேளை பாஜகன்ற இருக்கும்போது நான் நாங்கள் ஆலந்தூர்ல பல கோயில்கள் இருக்குது.
ம்.
நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் இது எல்லாம் இருக்குல்ல.
நிச்சயமா.
ஸோ நங்கநல்லூர்ல கூட இப்போ அஹ், மயிலாப்பூர் இந்து பிராமின்ஸ் நிறைய பேர் இங்கே செட்டில் இருக்காங்க. ஸோ அது அந்த அடிப்படையில் கொஞ்சம் நாங்கள் அங்கே கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் நல்லா வரும் தான் நினைக்கிறேன். பட் திமுகவும் அந்த ஓட்ஸ் இந்த இந்த பரங்கிமலை ஒட்டி உள்ள செக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கிறிஸ்டியன் ஓட்டர்ஸ்லாம் அவங்கெல்லாம் தி- அங்கெல்லாம் திமுக கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு என்ன சொல்றது, இது வந்து அஹ், திமுகவுக்கு கம்பேர்ட் அதர் சீட்ஸ் கொஞ்சம் வீக்கனாக இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கா தமிழ் பர்சன்.
ம். ம். நிச்சயமா ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியை நிலவரத்தை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திப்போம்.